ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த orange colour, Black colour, white colour இந்த 3 கலரையும் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம கிராஸ் கட்டில் வந்து ஒரு சிவன் கண் கூட போட போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து 8.75 ஸ்கேல் அளவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒயர் வந்து நான் கட் பண்ணி வச்சுட்டேன். ஒயிட் கலரில் வந்து 8 ஒயரு, ஆரஞ்சு கலரில் வந்து 12 ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ ஃபஸ்ட் knot போட்டாச்சு. ஃபஸ்ட் லைன் வந்து எப்பயுமே வந்து சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். இப்போ வந்து 4 knot போடணும். அதில் நான் வேணால் 2 knot போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான் போட்டாச்சு. அதுக்கடுத்தது ஒயிட் கலர் ஒயர் எடுத்துக்கணும். இப்போ ஒயிட் கலர்லேயும் வந்து 4 knot join பண்ணணும். அதுக்கடுத்தது ஆரஞ்சு கலரில் 4 knot join பண்ணணும். இது போல் மாற்றி மாற்றி நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். Orange colour, white, orange, white, orange போட்டாச்சு. அதுக்கடுத்து செகண்ட் லைன் போடுறேன் பாருங்கள். சைடில் வந்து அதே அளவு ஒயர் விட்டுறணும். விட்டுட்டு அப்படியே போட வேண்டியது தான். இப்போ அந்த லாஸ்ட் வரலும் போட்டுட்டு கட் பண்ணி விட்டுறணும். இப்போது இந்த 2 லைனையும் வந்து சென்டர் லைனாக வச்சுக்கணும். வச்சுட்டு மேலேயும் கீழேயும் இப்போ நம்ம வந்து போட போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து அதுக்கு மேலே ஒரு லைனு கீழே ஒரு லைன் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மொத்தம் வந்து 4 லைன் போடணும். போட்டாச்சு. அதுக்கடுத்தது ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு அதே போல் சைடில் ஒயர் விட்டுட்டு நம்ம போட வேண்டியது தான்.
இந்த ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு மேலே வந்து 4 லைன் போடணும், கீழே வந்து 4 லைன் போடணும். நான் வந்து மேலே கீழே போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ அடி போட்டு முடிச்சாச்சு. ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு 8 லைன் போடணும். ஆரஞ்சு கலரில் 4 லைன் போடணும். இப்போ பாருங்கள், பிளாக் கலர் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு சைடில் இந்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதே அளவு வந்து ஒயர் விட்டுறணும். விட்டுட்டு 4 knot போட்டு கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மெத்தடில் வந்து இப்போ நம்ம போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட் knot போட்டாச்சு. இப்போ இந்த 4 knot போட்டு முடிச்சுட்டு இந்த ஆரஞ்சு கலர் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதே அளவு வந்து எடுத்துகிட்டு இந்த பிளாக் கலர் ஒயரை வந்து கட் பண்ணிடணும். அதுக்கடுத்து பக்கத்தில் வந்து ஒயிட் கலர் இருக்குது. அந்த ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் அதே அளவு வந்து ரன்னிங் ஒயரை எடுத்துக்கணும். பிளாக் கலர் ரன்னிங் ஒயரை விட்டுட்டு அப்படியே நம்ம போட வேண்டியது தான். இப்போ இதே போல் வந்து நம்ம 4 4 knot போட்டுட்டு பிளாக் கலர் ரன்னிங் ஒயரை கட் பண்ணிவிட்டு போடணும். நான் உங்களுக்கு சுற்றி எல்லாத்தையும் போட்டுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. எல்லா ஒயரையும் போட்டுட்டு கட் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த சைடில் எல்லாத்தையும் போட்டாச்சு. அதுக்கடுத்தது இப்போ பாருங்கள், நம்ம எப்படி போடணுன்னா, இந்த கட் பண்ணி விட்டுருக்கோம் பார்த்தீங்களா பிளாக் கலர் ஒயரு, அந்த ஒயரில் எல்லாத்துலேயும் நம்ம வந்து Normal knot போட்டுறணும்.
ஃபஸ்ட்டு இந்த ஓரத்தில் பாருங்கள், அந்த 2 பிளாக் ஒயரையும் வச்சுட்டு போட்டுறணும். அதுக்கடுத்தது பக்கத்தில் கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இப்போது இந்த இடத்துல வந்து போடணும். இதே போல் வந்து கட் பண்ணியிருக்கிற எல்லா பிளாக் கலர் ஒயரையும் நம்ம வந்து Normal knot போட்டுடணும். இப்போ இதே போல் நம்ம வந்து சுற்றி போட்டுக்க வேண்டியது தான். அதுதான் வந்து நமக்கு ஃபஸ்ட் லைனு. அதுக்கடுத்தது இந்த 4 ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4 ஆரஞ்சு கலர் ஒயரை வந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கணும். பிரிச்சுட்டு இதில் ஒரு Normal knot, இந்த சைடு ஒரு Normal knot. இப்போ ஃபஸ்ட் லைன் வந்து Normal நாட்டில் வரும், செகண்ட் லைன் வந்து சிவன் கண்ணில் வரும், அதுக்கடுத்தது Normal நாட்டில் வரும். இப்போ பாருங்கள், இப்போ இதே போல் தான் நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் 4 ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 4 ஒயரில் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு ஒயராக பிரித்து Normal knot போட்டுக்கணும். இப்போ ரெண்டாவது லைன் பாருங்கள், சிவன் கண் போடணும். இந்த ஒயரை லெஃப்டில் திருப்பிட்டு இந்த ஒயரை வந்து எஸ் மாதிரி கொண்டு வந்து நம்ம எப்பயும் போடுற மாதிரி சிவன் கண் நாட் போட்டுடணும். இது வந்து செகண்ட் லைனு. அதே போல் சுற்றி போட்டுங்க. அதுக்கு அடுத்தது இப்போ மூணாவது லைன் பாருங்கள், Normal knot போடணும். இப்போ நான் வந்து இன்னொரு முறை நான் சிவன் கண் நாட் போட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த பிளாக் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இப்போ நம்ம சிவன் கண் போட போகிறோம். அவ்வளோதான். இதே போல் நம்ம வந்து சுற்றி போட்டுறணும்.
அடுத்து இதில் பாருங்கள், Normal knot போடணும். நான் உங்களுக்கு ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு ஹைட்டு மொத்தம் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. இது போல் தான் இருக்கும். இந்த அளவு வந்து ஒயரு சின்னதாகிட்டு நம்ம வந்து இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே அதை வந்து ஒரு நாட்டு உள்ளர மடங்குற மாதிரி சொருகி விட்டுறணும். நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், இதே போல் தான் வரும். எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தான் வரும். பாருங்கள், உள்ளுக்குள்ளே ஒயரெல்லாம் சொருகி கட் பண்ணியாச்சு. கூடையினுடைய அடிபாகம் வந்து நார்மல் நாட்டில் இருக்கும். அவ்வளோதான். போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.